இதுதான் கியாமத்துடைய பெரிய அடையாளங்கள் ஒரு அடையாளம். அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்குறதாக இருந்தா அதற்கு முன்னால யார் வரணும்? தஜ்ஜால் வரணும். தஜ்ஜாலை பத்தி நாங்க தெளிவாக அறிந்து வைத்திருக்கோம். தஜ்ஜால் வருவான் என்று சொல்றோம். ஆக பெரிய ஃபித்னா தஜ்ஜாலுடைய ஃபித்னா. இந்த தஜ்ஜாலுடைய தன்மைகள் என்ன? ஹதீசுகளில் 8 வகையான தன்மைகள் வந்திருக்கு தஜ்ஜாலை பத்தி. முதலாவது, தஜ்ஜாலுடைய உடம்பு பெரிய உடம்பு. ஹதீஸ்ல வந்திருக்குது, அவமு இன்சானின் ரஐனாஹு கத் ஹல்கா, பெரிய உடம்பு. ஏன்னா தஜ்ஜால கண்டது ஒரே ஒரு சஹாபி தான், தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு. பின்னால் ஹதீஸ சொல்றேன். இரண்டாவது தன்மை, தஜ்ஜால் சிவப்பு நிறம். மூன்றாவது தன்மை, தஜ்ஜாலுடைய ஒரு கண் குருடு. நாலாவது, இரண்டாவது கண்ணிலே தஜ்ஜாலுடைய கண்ணிலே சதை வளர்ந்திருக்கும். ஐந்தாவது, தஜ்ஜாலுடைய ரெண்டு கண்ணுக்கு இடையில் காஃபாரா, காஃபிர் என்று எழுதப்பட்டிருக்கும். ஒவ்வொரு மூமினும் அதை வாசிப்பாங்க. ஆறாவது, தஜ்ஜாலுடைய முடி கொஞ்சம் சுருளமான முடி. ஏழாவது, தஜ்ஜாலுக்கு அதிகமான முடி இருக்கும் தஜ்ஜாலுக்கு. எட்டாவது, தஜ்ஜாலுக்கு பிள்ளைகள் கிடையாது, பிள்ளை பிறக்க மாட்டான் தஜ்ஜால். இந்த 8 தன்மைகளும் ஹதீஸ்ல வந்திருக்கு. இந்த 8 தன்மையும் ஒருவன்ல இருந்தா அவன்தான் தஜ்ஜால். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு தெளிவாக சொல்லி தந்துட்டார். சரி, ரெண்டாவது விடயம், இப்ப தஜ்ஜால் எங்க இருக்கிறார்? இப்ப 2022ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 11ஆம் தேதி இப்ப தஜ்ஜால் எங்க இருக்கிறான்? தஜ்ஜால் ஒரு கடல் தீவுல இருக்கிறான். அது ஹதீஸ்ல உறுதி செய்யப்பட்ட விடயம். ரெண்டு கையும் கட்டப்பட்டிருக்கிறான் தஜ்ஜால். எப்படி கட்டப்பட்டிருக்கிறான்? கழுத்துல வச்சு கட்டப்பட்டிருக்கு. தஜ்ஜாலுடைய முழங்காலுக்கும் கரண்டை காலுக்கும் இடையில் இரும்பாலான சங்கிலி போடப்பட்டிருக்கு தஜ்ஜாலுக்கு. இத கண்ணால பார்த்தவங்க தான் ஹசரத் தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு. மூன்றாவது, தஜ்ஜாலே சொன்னான், நான் வார காலம் நெருங்கி விட்டது. வ இன்னி ஐயூதன லீ ஃபில் குரூஜ். அப்ப நாங்க தஜ்ஜால் இந்த மாதம் வரலாம், இந்த வருடம் வரலாம், வாரத எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். நாங்க தஜ்ஜால் வெகு சீக்கிரம் வாரதுக்கு நெருக்கமான காலம் நெருங்கி விட்டது. மூன்றாவது விடயம், தஜ்ஜாலுடைய இடம் எங்கப்ப, எங்க இருக்கிறான் தஜ்ஜால்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மதீனாவிலிருந்து கிழக்கு திசையை காட்டினாங்க, கிழக்கிலிருந்து தான் தஜ்ஜால் வெளியிறங்குவான். கிழக்குன்னா எங்க? ஷாமுடைய கடலா, யமனுடைய கடலா? ரெண்டாவது நபி அவங்க தெளிவா சொன்னாங்க, ஹுராசான் இருந்து வெளியாகுவான். ஹுராசான் எங்க இருக்குது? ஹுராசான் ஈரானுடைய பகுதிகள் ஹுராசான். மூன்றாவது, இந்த தஜ்ஜாலோடு சேர்ந்து 70,000 அஸ்பஹானுடைய யூதர்கள் வருவாங்க. அஸ்பஹான் எங்க இருக்குது? ஈரான்ல. 70,000 அஸ்பஹானுடைய யூதர்கள் தஜ்ஜாலை பின்துயர்வார்கள். நாலாவது, ஷாமுக்கும் ஈராக்குக்கும் இடையில் வெளியாகுவான் அப்படின்றாங்க. ஐந்தாவது, மதீனாவுடைய ஒரு பகுதிக்கு தஜ்ஜால் வருவான். எதுவரைக்கும் தஜ்ஜால் வருவான் என்றால், உஹது மலைக்கு மேல ஏறுவான் தஜ்ஜால். உஹது மலைக்கு மேல ஏறி சொல்லுவான், அதோ விளங்குது முஹம்மதுடைய கோட்டை அப்படிம்பா. அதோட மலக்குகள் தஜ்ஜால துரத்திடுவாங்க, உள்ளுக்கு வர விட மாட்டாங்க. இது தஜ்ஜால் உடைய இடங்கள் சம்பந்தமான ஹதீதுகள். அடுத்ததாக, இந்த தஜ்ஜாலுக்கு மக்கா மதீனாவுக்குள் நுழைய முடியாது. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தஜ்ஜால் முழு பூமிக்குள்ளும் நுழைவான், ஆனால் மக்கா மதீனாவுக்குள் நுழைய முடியாது தஜ்ஜாலுக்கு. சரி, தஜ்ஜால் வெளிவருவதற்கான மூன்று அடையாளம். முதலாவது அடையாளம், பைசான் என்ற தோட்டம் இருக்குது. தோட்டத்துடைய பேர் என்ன? பைசான். இந்த தோட்டம் பலஸ்தீன்ல புஹைரா தப்ரியா என்ற நதிக்கு பக்கத்துல 25 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இந்த தோட்டத்தில் ஈத்த மரங்கள் பழுக்காமல் விட்ட பொழுது அவன் வருவான் பைசானிலே. இரண்டாவது, பலஸ்தீனுடைய பைத்துல் மக்திஸிலிருந்து 150 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது புஹைரா தப்ரியா, ஒரு நதி. இந்த நதியுடைய தண்ணி எல்லாம் முடியணும். நீங்க போய் போய் செக் பண்ணி பார்க்கலாம், எதுலையும் பார்க்கலாம். இப்ப தண்ணி முடிஞ்சால் வருவான். இரண்டாவது அடையாளம். மூன்றாவது அடையாளம் ஐனு ஜுகர். ஜுகர் என்ற ஒரு ஊற்று இருக்குது. அந்த ஊற்று எங்க இருக்குதுண்டா, டெட் சீ இருக்குதே ஜோர்டான்ல, அதாவது கரக் என்ற இடம் உண்டு. கரக் என்ற முஅத்தா யுத்தம் நடந்த இடம். இந்த கரக் என்ற இடத்திலிருந்து 27 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது இந்த ஜகர் என்ற ஊற்று. இந்த ஊற்றுடைய தண்ணிகள் முடிந்தால் வருவான். இந்த மூணு அடையாளம் தான். முதலாவது அடையாளம் என்ன? பைசான் என்ற தோட்டத்தில் ஈச்சம்பழம் பழுக்காமல் போகும். பைசான் என்ற தோட்டம் 25 கிலோமீட்டர் பலஸ்தீனுடைய புஹைராலிருந்து இருக்குது. ரெண்டாவது என்ன? இந்த புஹைரா தப்ரியாவுடைய தண்ணி முடியும். இது எங்க இருக்குது? பைத்துல் மக்திஸ்ல இருந்து 150 கிலோமீட்டர்ல இருக்குது. மூணாவது ஐனு ஜுகருடைய தண்ணி முடியும். இது எங்க இருக்குது? இது கரக். கரக் என்ற ஜோர்தானுடைய முஅத்தா யுத்தம் நடந்த இடம், டெட் சீ. இந்த இடத்துல இருந்து 27 கிலோமீட்டர் தூரத்துல இருக்குது. இது எந்த ஹதீஸ வச்சேன்டா, ஃபாத்திமா பின்த் கைஸ் ரதியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஒரு தடவை எங்களுக்கு ஒரு சத்தம் கேட்டது, அஸ்ஸலாத்து ஜாமியா, எல்லாரும் வாங்க தொழுகைக்கு அப்படி சத்தம் கேட்டது. அப்ப நாங்க பள்ளிவாசலுக்கு நான் போனேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட தொழுதேன். பெண்களுடைய சஃப்ல நான் இருந்தேன். ஃபாத்திமா பின் கைஸ் சொல்றாங்க, தொழுகையை முடித்ததோட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல உட்கார்ந்தாங்க. சிரித்தவர்களாக சொன்னாங்க, தொழுத தொழுத இடத்திலே அப்படியே இருங்க அப்படின்னாங்க எல்லாரையும். லியல்சம் குல்லு இன்சானின் முஸல்லா என்று சொல்லிட்டு கேட்டாங்க, உங்களை நான் ஏன் இந்த இடத்துல ஒன்று சேர்த்தேன் தெரியுமா? நாங்க சொன்னோம், அல்லாஹ் ரசூலுக்கு தான் தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களை நான் சேர்த்தது எதுக்கெண்டா, ஆசை காட்டுறதுக்கோ பயத்தாட்டுறதுக்கோ அல்ல. உங்களை நான் சேர்த்தது தமீமுத்தாரி என்ற ஒரு கிறிஸ்தவ மனிதர் எங்கள்கிட்ட இஸ்லாத்தை தழுவி இப்ப வந்திருக்கிறார். தமீம் அத்தாரி.
இவர் தஜ்ஜாலை பத்தி ஒரு விடயத்தை எங்கள்கிட்ட சொல்றார் வந்து. அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயான் பண்ற இடத்துல யாருக்கு பயான் பண்ண சான்ஸ் கொடுத்திருக்கிறாங்க? தமீமுத்தாரிக்கு. இவர் தான் வந்து சொன்னது. தமீமுத்தாரி எனக்கு சொல்றாரு, அவர் கடல்ல வருகிறார் 30 பேரோட, அவருடைய கபீலா லஹம் ஜுதாம சேர்ந்த 30 பேரோட கடல்ல கப்பல்ல வரும் பொழுது அவர்களுடைய கப்பலை அலைகள் மோதி ஒரு கடலுடைய தீவுக்கு கப்பல் எடுத்து சென்று விட்டது. சூரியன் மறையக்கூடிய நேரம், இவங்க கப்பலுக்கு பக்கத்துல அப்படியே உட்கார்ந்து அந்த தீவுக்குள்ள நுழையிறாங்க. சொல்றாங்க, நாங்க அவசரமாக நுழைந்து ஹத்தா தஹல்ன தைர், அங்கு பார்த்தோம் ஒரு தனியான ஒரு சேஜ் ஒன்று இருந்தது, வணக்கஸ்தலம். அதுக்கு போனோம். அதுல போனா மிக பிரம்மாண்டமான ஒரு மனிதன் இருந்தான். மிக பிரம்மாண்டமான படைப்பு, கால் கைகள் எல்லாம் கட்டப்பட்டிருந்தது. அவன் எங்களை பார்த்து, நாங்க கேட்டோம் அவனை பார்த்து, நீ யார்? அதுக்கு அவன் சொன்னான், நீங்க யாரு? அப்ப நாங்க சொன்னோம், நாங்க அரபியர்கள், கடல்ல வந்தோம், இப்படித்தான் எங்களுக்கு கடல் கப்பல் எங்களை கொண்டு வந்து இந்த இடத்துல விட்டுட்டு நாங்க இந்த தீவுக்கு வந்திருக்கிறோம். இந்த தீவுக்குள்ள நுழைந்தோம். நுழைந்ததோட ஒரு மிருகத்தை கண்டோம், அதிகமான முடியுள்ள மிருகம், அதுக்கு முன்னும் பின்னும் விலங்கல்ல. நாங்க சொன்னோம், நீ யாரு? அது சொன்னது, நான் தான் ஜஸ்ஸாசா. நாங்க கேட்டோம், யார் ஜஸ்ஸாசா? அப்பொழுது அந்த மிருகம் சொன்னது, இதற்குள்ள போங்க, ஒரு ஆள் இருக்கிறார், அதனாலதான் உங்களை பார்க்க வந்தோம் அப்படின்றாங்க தமிமுத்தாரி. உடனே அவன் கேட்டான், பைசான் என்ற தோட்டத்தை பத்தி சொல்லுங்க. அப்பதான் கேட்கிறான் அவன், அதுல பழுக்குதா? நாங்க சொன்னவோ அதுல ஈச்சம்பழங்கள் பழுக்குது. அப்ப அவன் சொன்னான், அவசரமான ஒரு காலம் வரும், பைசான் என்ற தோட்டத்துல ஈச்சம்பழங்கள் பழுக்காமல் போகும். இரண்டாவது கேட்டான், புஹைரா தப்ரியாவை பத்தி சொல்லுங்க. கேட்ட, எதை பத்தி கேட்கிறீங்க? தண்ணி இருக்குதா? நாங்க சொன்னோம், அதிகமான தண்ணி இருக்குது. ஏனண்டா தமிமுத்தார் ரலியல்லாஹு பலஸ்தீன்ல இருந்து வந்தவங்க, எல்லாம் தெரியும் அவங்களுக்கு. மூணாவது சொன்னான், அவன் சொன்னான், அந்த தண்ணி அப்படி இல்லாமல் போய்விடும். மூன்றாவது, ஐனு ஜுகர் என்ற அந்த ஊற்றை பத்தி சொல்லுங்க, தண்ணி இருக்குதா? நாங்க சொன்னோம், அதிகமான தண்ணீர். அவன் சொன்னான், அந்த தண்ணி இல்லாமல் போகும் அப்படின்றான். அந்த தண்ணி இல்லாமல் போகும்.
இப்ப அதிகமான தண்ணி இருக்குது. இந்த மூன்று அடையாளங்களும் தான் தஜ்ஜால் வருவதற்கான அடையாளம். அதனாலதான் இந்த தஜ்ஜால் வந்தால், வரும் பொழுது மக்களுடைய நிலைமை எவ்வாறு இருக்கும்? மக்கள் எல்லாம் மலைகளுக்கு ஓடி விடுவார்கள். தஜ்ஜால் வரக்கூடிய காலத்தில் மக்கள் எல்லாம் மலைகளுக்கு ஓடி விடுவார்கள். ஒரே ஒரு முஃமின் மாத்திரம்தான் தஜ்ஜாலுக்கு முன்னால போய் நின்று அஷ்ஹது அன்னக அந்த தஜ்ஜால், நீதான் தஜ்ஜால் என்று சாட்சி சொல்லுவார். ஒரே ஒரு மூமின் தான் சொல்லுவார், நீதான் தஜ்ஜால் அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்தான் மக்களில் சிறந்தவராக இருப்பார். இது எங்க நடக்கும்? ஷாம்ல நடக்கும் தஜ்ஜாலை பத்தி. ஆகவே இந்த தஜ்ஜாலுடைய விடயம் ஹதீஸ்களில் உறுதியான விடயம். தஜ்ஜால் என்ன செய்வான்? அவரை கொல்லுவான். அவரை கொண்டு திரும்ப உயிர்ப்பிப்பான் தஜ்ஜால். அது இன்னும் அவருக்கு உறுதியாக மாறிவிடும். ஹதீஸ்கள்ல வந்திருக்குது, தஜ்ஜால் முழு பூமியையும் சுத்துவார். எவ்வளவு வேகமாக இருக்கும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கல் கைத் இஸ்தத்பரத்துஹு ரீஹ், காத்தடிக்கும் பொழுது மேகம் எவ்வளோ வேகமாக போகுதோ அப்படி வேகமாக உலகத்தை சுத்துவார். தஜ்ஜாலுக்கு உலகத்தை சுத்துறதுக்கு தேவை எவ்வளவு காலம் தெரியுமா? 40 நாள். 40 இரவில் மக்காவையும் மதீனாவையும் தவிர முழு உலகத்தையும் சுத்துவான் தஜ்ஜால். மக்கா மதீனா உள்ளுக்கு மாத்திரம் தஜ்ஜாலுக்கு வர முடியாது. கேட்டாங்க, 40 நாள் எப்படி இருக்கும்? முதலாவது நாள் ஒரு வருடத்தை போல இருக்கும். அந்த 40 நாள்ல முதலாவது நாள் ஒரு வருடத்தை போல இருக்கும். அடுத்த நாள் ஒரு மாதத்தை போல இருக்கும். அடுத்த நாள் ஒரு வாரத்தை போல இருக்கும். மற்ற நாளெல்லாம் வளமையான நாளை போல இருக்கும். சஹாபாக்களுக்கு என்ன கவலை தெரியுமா? அப்ப யா ரசூலல்லாஹ், ஒரு நாள் ஒரு வருடத்தை போல இருந்தா தொழுகை என்ன செய்யறது? தொழுகை என்ன செய்யறது? நபி அவங்க சொன்னாங்க, உக்துரு லஹு கத்ரா, அப்ப நீங்க அதை கணக்கெடுத்துக் கொள்ளுங்கன்றாங்க. ஏன்னா ஒரு நாள் கழிகிறது, தஜ்ஜால் வந்த முதலாவது நாள் கழிகிறது வருடத்தை போல இருக்கு. நபி அவங்க சொன்னாங்க, நீங்க அந்த நாள்ல அதை பார்த்து கொள்ளுங்க அப்படின்றாங்க.
40 நாட்கள் தஜ்ஜால் பூமியில் இருப்பான். 40 நாட்களும் தஜ்ஜால் இருக்கக்கூடிய முதல் 3 நாட்கள் மிக கடினமான நாட்களாக இருக்கும் தஜ்ஜாலுடைய. எவ்வளோ காலம் இருப்பான் தஜ்ஜால் பூமியில? 40 நாள் தான். அதனாலதான் தஜ்ஜாலுடைய ஃபித்னா மிக பயங்கரமான ஃபித்னா. தஜ்ஜாலுடைய ஃபித்னாக்களில் முதலாவது ஃபித்னா, தஜ்ஜாலுக்கு பின்னால 2 ஆறுகள் ஓடும். அப்போ யோசிச்சு பாருங்க, தஜ்ஜால் முன்னால போவான், பின்னால 2 ஆறுகள் ஓடும். ஒரு ஆறு வெள்ள தண்ணி, மத்த ஆறு நெருப்பு. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நல்லடியார்கள் எல்லாம் தஜ்ஜாலுடைய நெருப்புல பாய்வாங்க. என்ற அது சுவர்க்கம். தஜ்ஜாலுடைய நல்ல தண்ணி நெருப்பு. இரண்டாவது ஃபித்னா தஜ்ஜாலுடைய, தஜ்ஜால் வானத்தை பார்த்து சொல்லுவான் மழை பெய்யண்டு, மழை பெய்யும். 40 நாள் தான் எல்லா ஃபித்னாவும். மூன்றாவது, பூமியை பார்த்து சொல்லுவான் முளை என்று, புட்பூண்டுகள் எல்லாம் முளைக்க ஆரம்பிக்கும். எத்தனை நாளைக்கு எல்லா ஃபித்னாவும்? 40 நாளைக்கு இந்த ஃபித்னா நடக்கும் தஜ்ஜாலுடைய. என்னன்னா இந்த செய்திகளை எங்களோட பிள்ளைகளுக்கு, எங்களோட பெண்களுக்கு இதெல்லாம் படிச்சு கொடுத்து வைக்கும். ஏண்டா யார் முந்தி மௌத்தாகிறாங்க பிந்தி மௌத்தாகிறாங்கன்னு சொல்ல தெரியாது. அதனால படிச்சு கொடுத்து வைக்கணும். நாலாவது, இந்த 40 நாளும் தஜ்ஜால ஏற்றுக்கொள்ளாதவங்களுக்கு பஞ்சம் ஏற்படும். அவங்களோட கால்நடைகள் எல்லாம் செத்துரும், அவங்களோட பொருள்கள் எல்லாம் அப்படி இல்லாம போயிடும். ஐந்தாவது, பூமியுடைய பொக்கிஷங்கள் எல்லாம் தஜ்ஜாலுக்கு பின்னாலதான் போகும். அப்ப மனிதன் காசுக்கு பணத்துக்கு அடிமையாக இருந்தா என்ன செஞ்சிருவான்? தஜ்ஜாலை ஏற்றுக்கொண்டுருவான். ஏன்னா அவன்கிட்ட முழு சொத்தும் இருக்குது. ஆறாவது ஃபித்னா, தஜ்ஜால் ஒரே ஒரு மனிதனை கொண்டு உயிர்ப்பிப்பார். அல்லாஹ் இந்த சக்தியை கொடுப்பார். ஒரே ஒருவனை கொல்லுவார், கொண்டு அவனை உயிர்ப்பிப்பார். திரும்ப கொல்ல பார்ப்பான், கொல்லையில ஒரு ஆளைத்தான். இது தஜ்ஜாலுடைய ஆறாவது ஃபித்னா. இந்த 6 ஃபித்னாக்களும் ஹதீஸ்கள்ல வந்திருக்கு. சரி, கடைசியாக இந்த ஃபித்னாக்கள் இருந்து பாதுகாப்படைகிறது எவ்வாறு? தஜ்ஜாலுடைய ஃபித்னாவிலிருந்து எப்படி பாதுகாப்படைகிறது? இதற்கு முதல் வழி இஸ்லாத்துல உறுதியாக இருக்கும்.
இஸ்லாத்துல உறுதியாக இருக்கணும் முதல் வழி. இரண்டாவது வழி, தஜ்ஜாலுடைய ஃபித்னாவை விட்டு பாதுகாப்பு தேடுறதுக்கு துவா இருக்கு. துவா ஓதும். என்ன துவா சொல்லுங்க? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக
اللهم إني أعوذ بك
மின் ஃபித்னத்தின் நார் வ அஸாபின் நார்
من فتنة النار وعذاب النار
வ ஃபித்னத்தில் கப்ர்
وفتنة القبر
வ அஸாபில் கப்ர்
وعذاب القبر
ومن شر فتنة الغنى
ومن شر فتنة الغنى
ومن شر فتنة الفقر
ومن شر فتنة الفقر
وأعوذ بك
وأعوذ بك
من شر فتنة المسيح الدجال.
من شر فتنة المسيح الدجال.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆ ஓதுவதாக புகாரி Muslim ல ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. யா அல்லாஹ், நரகத்துடைய ஃபித்னா விட்டு பாதுகாவல் தேடுகிறேன், நரகத்துடைய வேதனை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன், கபருடைய ஃபித்னா கபருடைய வேதனை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன், செல்வத்துடைய ஃபித்னாவின் கெடுதியை விட்டும் ஏழ்மையின் ஃபித்னாவின் கெடுதியை விட்டும் கெட்ட தஜ்ஜாலுடைய ஃபித்னாவை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். இரண்டாவது, இந்த துவாக்கள் அடிக்கடி ஓதணும். மூன்றாவது, சூரா கஹ்ஃபுடைய முதல் 10 ஆயத்தை பாடமாக்கிக் கொள்ளும். hadith ல முதல் 10 அல்லது கடைசி 10. மன் ஹஃபிஸ அஷர ஆயாத்தின் மின் அவ்வலி சூரத்தில் கஹ்ஃப் வஃபி ரிவாயத்தின் மின் ஆஹிரில் கஹ்ஃப் உஸிம மினத் தஜ்ஜால். சூரா கஹ்ஃபுடைய முதல் 10 ஆயத்தை யார் பாடம் மன்னனம் செய்கிறாரோ அல்லது கடைசி 10 ஆயத்தை தஜ்ஜாலுடைய ஃபித்னாவிலிருந்து பாதுகாக்கப்படுவார். நாலாவது, தஜ்ஜால் வந்துட்டான்னு கேள்விப்பட்டா சூரா கஹ்ஃபுடைய ஆரம்ப ஆயத்துகளை ஓதணும். நாலாவது. ஐந்தாவது, மன் சமிஅ பித்தஜ்ஜால் ஃபல்யன அன்ஹு. தஜ்ஜால் உலகத்துக்கு வந்திருக்கிறான்னு கேள்விப்பட்டால் அவன்கிட்ட போயிடப்படாது, தவிந்து கொள்ளணும். ஏன்? அவன்கிட்ட போனா அந்த ஃபித்னாக்களை பார்த்தாலே ஏற்றுக்கொண்டுருவாங்க. இல்ல தஜ்ஜாலை நான் பார்க்கணும், தஜ்ஜாலை பார்க்கறதுக்கு போகணும் அப்படின்னு போயிடப்படாது. தஜ்ஜால் வந்தன்னு கேள்விப்பட்டா நாங்க ஓரமாகி மலைகள்ல ஏறி இருந்து கொள்ளணும். அதுதான் ஒரு வழிமுறை. இந்த தஜ்ஜாலை அல்லாஹ் உலகத்தை விட்டு இல்லாமலாக்குவதற்குத்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் பூமிக்கு இறக்குவார்.
ஈசா அலைஹிஸ்ஸலாம் இந்த பூமிக்கு வந்து இந்த தஜ்ஜாலை துரத்துவார்கள். எது வரைக்கும் துரத்துவார்கள் தெரியுமா? பலஸ்தீன் வரைக்கும் துரத்துவார்கள். பலஸ்தீனிலே பைத்துல் மக்திஸ் பள்ளிவாசல்லிருந்து 50 கிலோமீட்டர் தூரத்திலே ஒரு இடம் இருக்கிறது. அதுதான் பாபுல் லுத் என்ற இடம். இன்று இஸ்ரேலுடைய ஏர்போர்ட் இருக்கிற அந்த இடத்திலே பாபுல் லுத் என்ற இடத்திலே வைத்துதான் யக்துல் இப்னு மரியம் தஜ்ஜால பிபாபில் லுத், அந்த பாபுல் லுத் என்ற இடத்திலே வைத்து ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் தஜ்ஜாலை கொலை செய்வார்கள். அதோடு முழு ஃபித்னாவும் முடிந்துவிடும். அதற்கு பிறகுதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இந்த பூமியில் வாழுவார்கள். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, ஆகவே இன்றைய சூரா ஜுஹ்ருஃபுடைய பாடத்திலே முக்கியமாக தஜ்ஜால் சம்பந்தமாக நாங்கள் தனியே பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த தஜ்ஜாலுடைய இந்த மூன்று அடையாளங்கள், பைசான் என்ற தோட்டம், இதே போல புஹைரா தபரியா, இதே போல ஐனு ஜுகருடைய போட்டோக்கள் இன்ஷா அல்லாஹ் வரும், இன்னும் உறுதியாகும். ஆகவே தஜ்ஜாலுடைய தன்மைகள், இப்பொழுது தஜ்ஜால் எங்கிருக்கிறான், தஜ்ஜாலுடைய நிலைமை என்ன, தஜ்ஜால் மக்கா மதீனாவுக்குள் நுழைய முடியாது, தஜ்ஜால் வெளிவருவதற்கான மூன்று அடையாளங்கள், தஜ்ஜால் வெளியானால் மக்களுடைய நிலைமை எவ்வாறு இருக்கும், பூமியில் எவ்வளவு வேகமாக பிரயாணம் செய்வான், பூமியில் எவ்வளவு காலம் தங்கியிருப்பான், தஜ்ஜாலுடைய ஃபித்னாக்கள் என்ன, தஜ்ஜாலுடைய ஃபித்னாவிலிருந்து தப்புவதற்கான வழிகள் என்ன, தஜ்ஜாலை கொலை செய்யும் இடம் எது, எங்கு யார் கொலை செய்வார்கள் என்ற விடயங்களை நாம் பார்த்தோம்.